ஐயா பஞ்சாயத்து கூட்ட சொல்லியிருக்காங்க, எல்லாரும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வந்துருங்கப்பா.
என்ன செய்தின்னு தெரியலையே. பஞ்சாயத்து அவ்வளோ சீக்கிரம் கூட்ட மாட்டாங்களே. ஐயையோ, ஊருக்குள்ள என்ன நடந்ததோ யாருக்கு தெரியும்?
ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் சொல்லிக்கிறேன், எல்லாரும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வந்துருங்க.
என்ன சங்கதின்னு தெரியலையே. ஐயையோ, தெரிஞ்சுக்கலன்னா மண்டையை வெடிச்சிரும் போலயே. என்னவா இருக்கும்? நமக்கு தெரிஞ்ச எதுவும் இந்த ஊருக்குள்ள நடந்த மாதிரி இல்லை. ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அது என்னன்னு தான் தெரியல. சரி, சட்டு புட்டுன்னு பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு ஓடுவோம். ஏ வள்ளி, ஏ வள்ளி, யார் பின்னாடி இருந்து கூப்பிடுறது? ஏ வள்ளி, நான் தான் லட்சுமி. அட லட்சுமி அக்காவா? ஏ வள்ளி, என்ன விஷயம்னு ஏதாவது உனக்கு தெரியுமா? ஏக்கா, எனக்கு ஒன்றும் தெரியாதுக்கா. பேசாம வாங்க, பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கே போயிடுவோம். ஆமாம் ஆமாம், இங்கே நின்னா ஒன்றும் வேலை கேட்காது. வா, வரசா போவோம். சரிக்கா.
அட, கொட்டு சத்தம் கேக்குது. பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. என்ன ஏதுன்னு தெரியலையே. வெரசா ஓடி போய் பாப்போம். ஐயோ, மரகத்துக்கு விஷயம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலையே. சரி, அங்க போவா. அங்க எப்படி அவ இருப்பா.
ஐயா பஞ்சாயத்து கூட்ட சொல்லியிருக்காரு, எல்லாரும் பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு வந்துருங்க.
ஐயோ, இந்த ஊர்ல பஞ்சாயத்து அவ்வளோ சீக்கிரம் கூட்ட மாட்டாங்களே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. அடியே துளசி, நீ எங்கடி இங்கே வந்து நிற்கிறவ? ஏமா, நான் என்ன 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 சத்தம் கேட்டதுன்னு தான் வந்தேன். எதுக்காக பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்க? அதெல்லாம் சின்ன பிள்ளை, உனக்கு எதுக்கு? நீ வீட்டுக்குள்ளே போயிரு, அம்மா போயிட்டு வந்துடுறேன். ஆமா ஆமா, நானும் வரேம்மா, ப்ளீஸ். வேண்டாம் துளசி, வீட்டுக்குள்ளே இரு, அம்மா வந்துடுறேன். சரி, போயிட்டு வாங்க. என்ன விஷயமா இருக்கும்? பஞ்சாயத்து எப்படி நடக்கும் என்ன ஏதுன்னு நம்ம பார்த்ததே இல்லை. பேசாம அம்மாக்கு தெரியாம அம்மா பின்னாடி போயிட வேண்டியதான். இன்னைக்கு போய் அந்த பஞ்சாயத்து என்னன்னு தெரிஞ்சாதான் எனக்கு தூக்கம் வரும். போய் பார்த்துட்டு வரலாம். ஐயா, எனக்கு ஒரு நியாயம் வேணும் ஐயா, எனக்கு ஒரு நியாயம் வேணும்.
இங்க பாருமா, நியாயம் வேணுங்கிறக்காக தான் இங்க பஞ்சாயத்து கூட்டியிருக்கேன். ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டீங்களா?
எல்லாரும் வந்தாச்சுங்க ஐயா.
பஞ்சாயத்தை அப்ப ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிச்சிடலாங்க.
இங்க பாருங்க, நான் ஏதோ போதையில செஞ்சிட்டேன். அதுக்காக என்னை என்ன பண்ண சொல்றீங்க? நான் அவ காலைல விழுந்து வேணாலும் மன்னிப்பு கேட்கறேன். என்னை விடுங்க, நான் போகணும்.
என் கற்பை இப்படி சூறையாடிட்டு இப்படி சொல்றானே பாவி.
போய் மூடுற முதல்ல. இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்னு என் மேல கோபப்படுறீங்க?
ஆமா, வயக்காட்டு பக்கம் வந்தா பார்க்க நல்லா கருப்பா இருந்தாலும் கலையா இருக்கலேன்னு தெரியாம கைய வச்சுட்டேன். அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? நடந்தது நடந்துருச்சு. அபராதம் எவ்வளவோ சொல்லுங்க, கட்டிட்டு கிளம்புறேன். வாயை மூடுற முதல்ல. பண்ற தப்பையும் பண்ணிட்டு அபராதம் கட்டிட்டு போறியா? என்ன இது?
என்ன நடக்குதுங்க? அப்ப அந்த பொண்ணுகிட்ட அவன் தப்பா நடந்திருக்கான், அதுக்கு தான் இங்க பஞ்சாயத்தா? அட கடவுளே, ஊருக்குள்ள பூந்து ஒரு பொண்ணு மேல கை வச்சிருக்கான். என்ன நடக்குது இந்த ஊர்ல? அக்கா நான் சொன்னேன்ல அதுதான் போல. ஆமா வள்ளி, அப்புறமா பேசிக்கலாம், அமைதியாரு. ஆ சரிங்கக்கா. இங்க பாருங்க ஐயா, எனக்கு நியாயம் வேணும். நியாயத்துக்காக தான் நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டியிருக்கேன். இந்த பாவிய ஏதாவது ஒன்று பண்ண சொல்லுங்க.
என்னம்மா பண்ண சொல்ற? பண்ணு பண்ணுனா என்ன பண்ண சொல்ற? பேசாம உனக்கு அவனுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோமா? ஐயோ, இந்த கருப்பையை நான் கல்யாணம் பண்றதா? வாய்ப்பே இல்ல ராஜா.
அட பாவிகளா, கெடுத்த பிள்ளைய கெடுத்தவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்களா? எந்த ஒரு நியாயம் இது? ஐயா என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க?
காலங்காலமா நம்ம ஊர்ல கெடுத்தவனுக்கு கெடுத்தவனு தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுதான் நம்ம ஊரோட வழக்கமும். அதை மீறி வேற எதுவும் பண்ண முடியாது. உன் கழுத்துல அவனை தாலி கட்ட சொல்றேன். இங்க பாருங்க ஐயா, என்னால இந்த கருப்பு கழுத்துல தாலி கட்ட முடியவே முடியாது. என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். பாரு, பஞ்சாயத்து விட்டு ஒரு அடி கால் எடுத்து வச்சுன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற.
இவனெல்லாம் என்னால சத்தியமா புருஷனா ஏத்துக்க முடியாதுங்க ஐயா. எனக்கு இதுல விருப்பம் இல்லை.
அப்புறம் என்ன, இந்த கருப்பிக்கே விருப்பம் இல்லைன்னு வாயத்தரன்னு சொல்லிட்டா என்ன விடுவீங்களா? எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு. பாருடா, என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. வாயை முடிட்டு நில்லுண்ட. பஞ்சாயத்து உனக்கு நடக்குதா இல்ல எனக்கு நடக்குதா? மன்னிச்சிருங்க ஐயா. எல்லாரும் இதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறீங்களா இல்லையா? இல்லைங்கிறவங்க யாரா இருந்தாலும் என் முன்னாடி வந்து சொல்லுங்க.
இதை பார்த்துட்டு நம்ம அமைதியாகவே இருக்கக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, நம்ம போய் இதை தடுத்து நிறுத்தி ஆகணும். அம்மா இருந்தா என்ன, நியாயத்துக்காக நம்ம பேசுற தப்பே இல்லை. எந்த காலத்துல இருக்காங்க எல்லாரும்? ச்சே, எல்லாருக்கும் சம்மதம் தாங்க ஐயா. இல்லை, இங்க இருக்க எனக்கு சம்மதம் இல்லை. ஐயோ, துளசி துளசி எங்க இங்க?
யாரா இருந்தாலும் முன்னாடி வந்து பேசுங்க. பின்னாடி இருந்து பேசுனா எனக்கு ஒன்றும் தெரியாது யாரு பேசுறீங்கன்னு.
அட, இது மரகதத்தோட பிள்ளை தானே? இந்த பிள்ளை எதுக்கு இப்படி பேசுது? ஏய், வீட்டுக்கு போட்டி, இங்கே எதுக்குடி வந்த? நான் உன்னை இங்கே வர சொன்னானா? எதுக்கு துளசி உனக்கு இந்த அதிக பிரசங்கித்தனா? வீட்டுக்கு போ.
ஐயோ, என்ன இங்க மரகதா துளசியெல்லாம் நிக்கிறாங்க? ஆ, நம்ம வர கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியலையே.
நீ கொஞ்சம் தள்ளுமா, நான் பேசிக்கிறேன். துளசி சொன்னா கேளுடி, நமக்கு எதுக்குடி வம்பு? வாடி வீட்டுக்கு போகலாம். நீ தள்ளு. துளசி சொன்னா கேளு துளசி, நமக்கு எதுக்கு வம்பு? வா வீட்டுக்கு போகலாம்.
என்ன துளசி இங்கே வந்து நிக்கிறா? என்ன விஷயம்? ஏங்க என்னங்க நடக்குதுங்க? யோ, கொஞ்ச நேரம் சும்மா இரியா. சொல்லு, நீ தான் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொன்னதா?
ஆமாம், எந்த விதத்தில் நியாயம்? கெடுத்தவனுக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் எந்த காலத்தில் இருக்கீங்க?
இந்த காலத்தில் போய் தப்பு பண்ணவனே அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமாப்படுதா?
யாரும்மா நீ இந்த வாய் பேசிட்டு இருக்கா? பொட்ட புள்ள ஓரமா போய் நில்லு. பெரியவங்க பேசுறதுல உனக்கு என்ன வேலை? துளசி அப்படிதான் பேசு பேசு. நீ பேசுறது கரெக்டான கேள்விதான். பேசு துளசி. அப்புறம் என்னங்க, இந்த பிள்ளை சொல்றது வாஸ்தவம் தானே? நீங்க சீக்கிரமா பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க.
ஐயோ, இவளுக்கு எதுக்கு வம்பு? என்ன இவ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா? வாய் ரொம்ப நீளுதே.
இங்க பாரு, யாரோட பிள்ளை நீ?
யாரோட பிள்ளையா இருந்தா என்ன உங்களுக்கு? தீர்ப்பை கரெக்டாக சொல்கிற வழியை மட்டும் பாருங்க. இவ பம்பை இழுத்துட்டு விளாட்டுருக்கே. ஐயா, என் புள்ள தாங்க ஐயா, ஏதோ தெரியாம பேசிட்டான். நான் தெரியாமலாம் பேசல, தெரிஞ்சுதான் பேசுகிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கல்யாணம் நடக்கிறது தப்பு. ஒழுங்கா அவனை போலீஸில் பிடிச்சி கொடுங்க. அந்த பொண்ணுக்கு நியாயங்கிறது இதுதான். எடுத்து அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ஒன்றும் கிடையாது.
என்ன மார்க்கம் இதெல்லாம்? பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா?
துளசி, வீட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே இப்போ நீங்கள் போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறீங்களா இல்லை நான் பண்ணட்டுமா?
இங்க பாரு, இந்த ஊருக்குன்னு ஒரு வழக்கமா கட்டுப்பாடு இருக்கு. உன் இஷ்டத்துக்குலாம் எதுவும் பண்ண முடியாது. சின்ன பிள்ளையா அடக்கொடுமா வீட்டுக்கு போற வழி பாரு. அதிக பிரச்சனை இத்தனை பண்ணுனா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. பரவாயில்லையே, நம்ம பிள்ளையாது இப்படி பேசுறாள் தைரியமா. நம்ம கூட பேச மாட்டோம்.
சின்ன பிள்ளை இருந்தாலும் நான் சொல்கிறது கரெக்டு தானே? அப்புறம் என்ன உங்களுக்கு? துளசி அம்மா, நீங்கள் கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்க. அந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு தாங்க ஐயா. எனக்கு இவனுக்கு கல்யாணம் வேண்டாம். அவனை போலீஸை வேணா பிடிச்சி கொடுங்க. என்ன விட்டுங்க ஐயா, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை.
அப்புறம் என்ன ஆக வேண்டியதை பாருங்க ஐயா. கல்யாணத்தை தான் விருப்பம் இல்லைன்ட்டு அந்த கருப்பி. இங்க பாரு, சின்ன புள்ள நீ வந்து பஞ்சாயத்தே கெடுத்து விட்டுட்ட. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
போலீஸ்க்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்களான்னு கேட்டேன்.
எனக்கு பண்ணிக்க தெரியும், வீட்டுக்கு போ.
நான் நம்ப மாட்டேன். இப்பயே நீங்கள் ஃபோன் பண்ணுங்க.
இங்க பாரு துளசி, உனக்கு இவ்வளோதான் பேச்சு. உன் வயசுக்குலாம் இவ்வளோ பேச்சு ஆகவே ஆகாது. போன்னு சொன்னேன்.
என்னை அனுப்பிவிட்டு அவனுக்கே அவனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் நம்ப மாட்டேன். இது சரிப்பட்டு வராது. நானே போலீஸ் ஃபோன் பண்ணுறேன்.
அடி சக்க, நம்ம புள்ள தூள் கலப்பறாளே.
ஹலோ சார், நான் மதுரையிலேருந்து ஃபோன் பண்ணியிருக்கேன்.
சொல்லுமா, என்ன விஷயம்?
சார், இங்கே ஒருத்தன் ஒரு பொண்ணை கெடுத்துட்டான். கெடுத்து அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் இங்கே எல்லாம் நின்றுருக்காங்க. கொஞ்சம் சீக்கிரம் வந்தீங்கன்னா அவனை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம்.
ஓகே ஓகே, நான் ஒரு 5 நிமிஷத்தை வந்துடுறேன்.
சரிங்க சார், சீக்கிரமாக கொஞ்சம் வாங்க.
வந்துடுறேம்மா. இங்க பஞ்சாயத்து தலைவர் நான் இல்லை போல, நீதானா? என்ன பண்றேன்னு பாரு. இங்க வந்து நின்று இந்த பஞ்சாயத்தை கெடுத்து விட்டதுக்கு உன்னையும் உன் குடும்பத்தையும் இந்த ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்.
ஐயா, என்னங்க எப்படி சொல்கிறீங்க? ஆமாம், இந்த ஊரோட இருக்கிறதுக்கு தள்ளி இருக்கிறது எவ்வளவு பெட்டர். விடுங்கம்மா.
அப்புறம் என்ன என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம்.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவரு. நீங்கள் பண்ணுறது நியாயமே கிடையாது.
துளசி, நீ பண்ண காரியத்தால தான் இந்த அளவுக்கு வந்து நின்றுது. வீட்டுக்கு போ. அம்மா, போலீஸ் வந்து இவனை கூட்டிட்டு வரைக்கும் நான் வர மாட்டேம்மா, என்ன ஆனாலும் சரி.
ஐயோ, என் புள்ள பின்னி எடுக்கிறா. என்ன ஊரை விட்டு தள்ளி வச்சுட்டாங்களே. யார் இங்க ஃபோன் பண்ணது? இதோ நிக்கிறாளே இவதான். எமாடி, இதை ஃபோன் பண்ணியா?
ஆமாம் சார், இதோ என் பின்னாடி நிற்கிறவனும் அந்த பொண்ணும் தான் பாதிக்கப்பட்டவங்க. இவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போங்க.
ஓ, இந்த முட்டை கண்ணன் தானா? சரி சரி. என்னடா பண்ண? அதான் அந்த புள்ள ஃபோனில் சொல்லிச்சுல, நான் தான் அவன். நடக்கிற ஸ்டேஷனுக்கு உன்னால இங்கே வச்சு முட்டி முட்டி தட்டினா சரியா வராது. ஸ்டேஷனில் கொண்டு போய் முட்டி முட்டி தட்டினா நீ எந்த பொண்ணு மேலே கைய வைக்க மாட்டேன். ஐயோ சார், என்னை விட்டுருங்க, நான் பண்ண தப்பு தான், அதுக்காக அடிக்கலாம் செய்யாதீங்க. பின்ன என்ன, உனக்கு கொஞ்சுவாங்களா? சார் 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 விட்டுருங்க சார், ப்ளீஸ் சார். நடடா, வந்துடுறேன் வந்துடுறேன், அடிக்காதீங்க. ஐயா, நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன். சரி, கூட்டிகிட்டு போங்க. எல்லாரும் இடத்த விட்டு கிளம்புங்க. துளசி, என்கிட்ட முதிட்டல, என்ன பண்றேன்னு பாரு.
அம்மா, நான் வீட்டுக்கு போகிறேன். போ போ, பின்னாடியே வரேன்.
என் புள்ள கொடுத்த திப்பு தான் சரியான திப்பு. அடி தூள். உன் மகன் இந்த பஞ்சாயத்தை கெடுத்து விட்டுடா. சும்மா விட மாட்டேன் மரகதான்.
ஐயா, அவ சின்ன பிள்ளை ஏதோ தெரியாம பேசிட்டான், மன்னிச்சிருங்க ஐயா. அவ சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பஞ்சாயத்தை கெடுத்து விட்டுட்டு மன்னிப்பா கேட்குறீங்க? மன்னிப்பு. ஆஹா, இவ்வளோ தைரியம் வந்துருச்சு இல்ல? நம்ம இந்த இடத்த விட்டு ஓடிடுவோம், இல்லைன்னா நம்மளை பிடிச்சி அடிப்பாளுங்க. எல்லாரும் கிளம்புங்க, இடத்த விட்டு கிளம்புங்க. என்ன
நம்மளும் போவோம். பஞ்சாயத்து இப்படி நடக்குன்னு எதிர்பார்க்கல. அந்த பிள்ளை செஞ்சது தப்பு இல்லை. சரி, விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சு என்ன ஆகுது? இப்படி பண்ணிட்டாரே, இதை எப்படி நான் சரி பண்ணுவேன்? துளசி
என் ஊர்லயே இருந்துட்டு என்ன எகுத்து பேசுறாளா? சரி சரி, இதெல்லாம் முளையிலேயே கிள்ளி வைக்கணும். இல்லை வளர்ந்து பெருசாச்சுன்னா நம்மளே சாச்சிடும். அந்த அகிலனோட தங்கச்சி தானேவா? பாத்துக்கிறேன்.
இங்கே தான் நின்றுக்கானா? இந்த ஒற்றை குச்சிக்காக தான் அங்கே வந்தான். தூக்கி வீசுவோம்.
ஐயோ, ஒற்றை குச்சி என்ன பறந்து வருது.
பறந்து ஒன்றும் வரல, நான் தான் உன் மேலே தூக்கி வீசினேன்.
என்னங்க மன்னிச்சிருங்க, நான் தெரியாம அந்த ரூமுக்கு வந்துட்டேன்.
உன் மன்னிப்புலாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை. எடுத்துட்டு போ அந்த ஒற்றை குச்சியை. இதை தேடிட்டு தான் அங்கே வந்த, எடுத்துட்டு போயா.
அப்பதான் வீடெல்லாம் ஒட்டை அடிக்க சொன்னாரு. எங்கெங்க அடிக்கணும்னு சொன்னீங்கன்னா நான் அடிச்சு விட்டு போயிடுவேன்.
எல்லா பக்கமும் தான் அடிக்கணும், போய் அடி. சும்மா நின்றுட்டு இருக்காத.
ஆ சரிங்க, நான் பார்த்து அடிச்சு விடுறேன்.
முதல்ல நிமிந்து மேலே பாரு. கீழே குமிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒட்டா இருந்தாலும் ஒன்றும் உன் கண்ணுக்கு தெரியாது.
நான் பார்த்துக்கிறேங்க, பார்த்து அடிச்சு விட்டுறேன்.
பண்றதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படியே கீழே குமிச்சிட்டு நிக்காத. என்ன ஒரு பொண்ணு இருக்கிற இடத்துல வரணுமா வேண்டாமான்னு பொண்ணு தெரியாம வந்துடுறது. வந்துட்டு இப்ப கீழே குமிச்சிட்டு வைக்கப்பட்டா எல்லாம் சரியா போயிருமா?
சத்தியமா நீங்க அங்க இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அதையே திருப்பி திருப்பி சொல்லி காட்டாதீங்க, எனக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு.
ஆமா, எனக்கு வேண்டியது சொல்லி சொல்லி காட்டுறது. போய் ஒற்றை அடியா.
நீங்க இங்கே இருங்க, நான் ஒட்டை அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வேணா உள்ள போவீங்களா?
இது வேறயா? சரி, இங்கே இருக்கேன், நீ போய் என் ரூமு எல்லா பக்கமும் ஒற்றை அடி.
ஆ சரிங்கங்க.
அவ கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, அவ கன்னம் பார்த்தா ஐயோ அம்மா.
என்ன கண்ணுடாது, நல்லா கோழி கொண்ட ஊட்டி வச்ச மாதிரி. பா தீப்பொறி மாதிரி இருக்கு, நம்மளே சுற்றும் போலயே.
என்ன அங்க லுக்கு? போ.
ஆ போறேங்க.
இவன் உண்மையிலுமே ஒட்டதை அடிக்க வந்தானா? அப்பா அப்பா எப்படிதான் இப்படிப்பட்ட ஆளுங்க உள்ள வராரோ. நீ என்னடி வரைஞ்சு கட்டிட்டு நிக்கிற, ஏதோ நாலு பேர் அடிக்க போற மாதிரி. ஐயோ இல்லை சித்தி, துணி நடக்கும்போது தடுக்குச்சா அதான் தூக்கி கட்டினேன். இங்க பாரு, வீட்டில் ஒரு ஆம்பளை இருக்கான், அவன் முன்னாடி கொஞ்சம் அடக்க உடக்கமா இரு, சும்மா தூக்கி கட்டிட்டு தெரியாத. சரிங்க சித்தி, நான் போறேன். இங்க பாரு, உங்க அப்பா வரதுக்குள்ள வேலையெல்லாம் முடிக்க பாரு, சரியா? சித்தி அவன் ஒட்டை அடிச்சுட்டு போட்டு சித்தி, அப்புறமா நான் சமைச்சுக்கிறேன். இங்க பாருடி, உங்க அப்பா வரதுக்குள்ள சமைச்சு முடிக்கணும். நீ பாட்டுக்கு அசால்ட்டா இருந்தீங்கன்னா கடைசியில் உங்க அப்பா என்ன சமைச்சிட்டு வாரு. போய் வரதுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு வை. அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் தானே இருக்கான், நீ உன் வேலையை பாரு. சரிங்க சித்தி, எனக்கு தலைவலியா இருக்கு, நான் போய் படுக்கிறேன். ஆ சரிங்க சித்தி, போங்க. உங்க அப்பா வந்து என்ன கூப்பிடுறீ, சரியா? ம் சரிங்க சித்தி. என்னமோ சரி சரி மண்டையாட்ட என்னத்த பண்ணி வைக்க போறாளோ. இந்த சித்தி என்ன திட்டுறதுக்காக மட்டும்தான் வரும் போல. ச்சே, இனி அப்பா அதுக்குள்ள சமையல் வேலை வேற முடிக்கணும். சரி அதை பார்ப்போம்.
இந்த ரூம் தான் ரொம்ப குப்பையா இருக்கு, இதை தான் ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணும். எவ்வளோ புழுதி. ஐயோ, இந்த இடத்துல தானே அவளை அப்படி பார்த்தோம். ஐயோ, அந்த ஞாபகம் வேற வந்துருச்சு. டேய் அகிலா, எதுக்கு வந்தோமோ அந்த வேலையை பார்க்கணும். மனசு இப்படி அலை பயப்படாதடா. வேண்டாம் வேண்டாம். Excuse me ma'am.
Come in. எங்க போனீங்க நீங்க? இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு லேட்டா?
சாரி மேம், லாகின் பண்ணிட்டு தான் உள்ள வரேன். வர வழியில ரஞ்சித் கிட்ட பேசிட்டு வந்தேன், அதான் ஒரு 2 மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு மேம். மற்றபடி கரெக்ட் டைமுக்கு நான் வந்துட்டேன்.
அப்புறம் எப்படி இந்த ரஞ்சித் இப்போ உள்ள வந்தான்?
மேம், பியூனா நான் போய் அவர்கிட்ட சொல்லிட்டாரு. Sorry ma'am.
It's okay. நான் சொன்ன ப்ராஜெக்ட் இன்னும் கம்ப்ளீட் பண்ணவே இல்லை. எப்போ கம்ப்ளீட் பண்ணி தர போறீங்க? அவங்க ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்காங்க.
Very sorry ma'am, 90% complete பண்ணியாச்சு. இன்னொரு 10% தான் இருக்கு. இன்னைக்கு ஈவினிங்குள்ள கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றேன் மேம்.
என்னமோ வர வர எல்லா ஒர்க்கும் டிலே ஆகுது, சரியில்லை பார்த்துக்கங்க.
Sorry ma'am.
இன்னைக்கு மட்டும் எத்தனை சாரி சொல்லிட்டீங்க? உங்களுக்கே இவ்வளோ சாரி சொல்லணும்னு ஒரு மாதிரி இருக்காது.
சாரி மேம், சாரி சொல்கிற இடத்துல நான் இருக்கேன், என்ன பண்ணுறது? கண்டிப்பாக இன்னைக்கு உங்கள் ஒர்க்கை முடிச்சு கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போவேன். அதுக்கு நான் பொறுப்பு. ப்ளீஸ் இன்னைக்கு ஒன் டே மட்டும் பொறுத்துக்கோங்க.
சரி okay, go ahead.
Thank you ma'am.
இன்னொரு விஷயம், அனாவசியமாக அந்த ரஞ்சித்தை உள்ள அனுப்புனீங்க அவ்வளோதான் பார்த்துக்கோங்க.
Ah okay ma'am.
போய் அந்த பியூன்கிட்டே சொல்லுவீங்க, சும்மா ஆவுன்னா அவனை உள்ள அனுப்புறதே வேலையை வச்சிருக்கான்.
Okay okay, cool ma'am, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
Okay ma'am. அப்பா தப்பிச்சேன்டா. நான் நினச்சிட்டு வந்தேன் ரொம்ப திட்டுவாங்களோன்னு, ஏதோ லைட்டான இதோட போயிடுச்சு. சரி போய் வேலையை முடிப்போம்.
எல்லாம் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸாக இருக்கு. ச்சே, இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி தான் அந்த ப்ராஜெக்டை முடிக்க போறேன்னு தெரியல. ஏய் ஜெஸ்ஸி, என்னடி உன் ஆள் ஏதோ மூடவுட்ல இருக்க மாதிரி இருக்கு. முகத்தை பாரு, பாவம் வாடி கிடக்கு. எப்படி அவன் நல்லா இருந்தான், இன்னைக்கு மூட் அவுட் இல்லாம இருக்கறதுக்கு? எப்பயுமே முகத்தை தொங்க வச்சுட்டு தானே இருக்கான். கேட்டா ஒன்றும் இல்லைம்மா. அவன்கிட்ட போய் என்னத்தை கேட்கறது? நல்லா ஆனா உன் ஆளை புரிஞ்சு வச்சிருக்கடி. அப்புறம் கூடயே இருக்கோம், இது கூட தெரியலன்னு எப்படி?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்க ரெண்டு பேர்ட்டையும் தான்.
சொல்லுங்க சார்.
ஆ எஸ் சார், சொல்லுங்க.
இதுக்கு ஒன்றும் உங்க ரெண்டு பேத்துக்கும் குறைச்சிடல. ப்ராஜெக்டை சப்மிட் பண்ண சொல்லி எவ்வளோ நாள் ஆச்சு? இன்னும் உங்களுக்கு எத்தனை நாள் தான் டைம் கொடுக்குறது? உங்க மேடம் என்ன பிடிச்சி காய்ச்சி காய்ச்சுன்னு காய்ச்சறாங்க. உங்கனால நான் திட்டு வாங்கணுமா? ரெண்டு பேரும் எனக்கு ப்ராஜெக்ட் முடிக்காம வீட்டுக்கே நான் விட மாட்டேன். ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. முடிச்சுட்டு மட்டும்தான் வீட்டுக்கே விடுவேன். அண்டர்ஸ்டாண்ட்?
சார் என்ன சார், அதுக்காக இப்படி பண்ணால் நாங்கள் என்ன பண்ணுறது? நீங்கள் வீட்டுக்கே விட மாட்டேன்னு சொல்கிறீங்க.
இங்க பாருங்க, ரெண்டு பேர்த்துக்கு நான் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், ப்ராஜெக்ட் வந்து இன்னையோட லாஸ்ட் டேட் முடியுதுன்னு. ரெண்டு பேரும் அசால்ட்டா இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு தான் நீங்க வேலைக்கு வரீங்க சொல்லுங்க?
சார் எங்கள் மேலே தப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லலாம். அதுக்காக இன்றைக்கே முடிக்கணும்னா ஆகாத காரியம் சார். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறோம், முடியாத பட்சத்துக்கு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
இது அப்படியே போய் உள்ள மேம் கிட்ட பதில் சொல்லுங்க. மேம் தூக்கி வச்சு கொஞ்சுவாங்க.
சார் நாங்கள் முடியாதுன்னு சொல்லவே இல்லைல்ல, அப்புறம் ஏன் இவ்வளோ கோப்படுறீங்க? முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறோம்.
இங்க பாருங்க, உங்க எல்லாத்துக்குமே பிரேக்கே கிடையாது. லஞ்ச் பிரேக் மட்டும் ஒன்லி 10 மினிட்ஸ் தான். அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கிறீங்க, ப்ராஜெக்ட் இன்னைக்கு சப்மிட் பண்றீங்க. புரிஞ்சுதா? நான் அடுத்து கொஞ்ச நேரத்தில் வந்து பார்ப்பேன் எவ்வளோ தூரம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்கன்னு. அதுக்கப்புறம் தான் உங்களை லஞ்சுக்கே விடுவேன்.
சார் ஸ்கூல் மாதிரி ட்ரீட் பண்ணாதீங்க சார், இது ஆஃபீஸ் தானே, கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க.
ஃப்ரீயாக விடுங்கன்னா என்ன, வேலையே செய்யாமல் சும்மா ஓபி அடிச்சுட்டு போகலான்னு வரீங்களா? சேலரி வரலைன்னா கேட்க தெரியுதுல, அதே போல தான் இதுவும். ஒழுங்கா இன்னைக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்றீங்க. அண்டர்ஸ்டாண்ட்? நான் போய் ரஞ்சித் கிட்ட பேசிட்டு வரேன்.
Okay sir. என்ன ஜெசிகா ரொம்ப தான் பண்ணுறாரு, என்னமோ இவர் தான் அந்த கம்பெனிக்கு ஓனர் மாதிரி பில்டப் பண்ணுறாரு. விடுடி, அவர் சொல்கிறத அவர் சொல்லிட்டு போட்டோம், நம்ம என்ன பண்ணுவோம் அதை பண்ணிட்டு போவோம். இதை போய் பெருசாக எடுத்துக்கிற? <laughs> அதானே, நாமே எவ்வளோ பெருசாக எடுத்துக்கணும்? சாதாரண விஷயந்தான், சின்னதாக தூசி மாதிரி தட்டி விட்டு போக வேண்டியதான். அவ்வளோதாண்டி மனோ, இவர் சொல்கிறதுக்கெல்லாம் உக்காந்து மாங்க மாங்கன்னு முடிக்க முடியாது. நம்மளால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ அவ்வளோதான் போட முடியும். வந்துட்டாரு, வேலை என்ன, நீ பொறுமையாக பாரு. ம் சரி ஜெஸ்ஸி.
இந்த ப்ராஜெக்ட் வேற இன்னைக்குள்ள சப்மிட் பண்ணணுன்னாங்க. நான் இன்னும் பாதி ஒர்க்கை கூட முடிக்கல. எப்படி முடிக்க போறேன்னு எனக்கு ஒன்றுமே தெரியலையே. ஓ காட். டே ரஞ்சித்து, சொல்லுடா. உள்ள ஒரே கத்து கத்துன்னு கத்துறாங்கடா. என்ன ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ண சொல்லிதானே? உனக்கு எப்படி தெரியும்? டேய் இன்னையோட லாஸ்ட் டேட்டா. அப்புறம் கத்தாம என்ன பண்ணுவாங்க? பாதி ஒர்க்கு பெண்டிங்ல இருக்கு. ஏன் மச்சான், உனக்கு தான் எல்லாமே தெரியும்லடா, இப்போ நீயா இன்ஃபார்ம் பண்ணலாம்ல? இங்க உள்ள போனா அந்த அம்மா கத்து கத்துன்னு கத்துது. யாருனால அது திட்டு வாங்குறது? இப்போ பாரு செல்வா, நீ தான் எல்லாத்தையும் ஸ்ட்ரிக்டா பிடிச்சி வேலையை வாங்கணும். ஃப்ரீயா விட்டீங்கன்னா அப்புறம் எல்லாம் ஃப்ரீயா தான் இருப்பாங்க, வேலை ஒன்றும் நடக்காது. சொல்றீங்களே சார், நீங்க எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? உங்க ப்ராஜெக்ட் எப்போ சப்மிட் பண்ண போறீங்க? என்னோட இன்னும் பாதிக்கு மேலே வேலை கிடக்கு. நான் இன்னைக்கு எப்படியாவது முடிச்சு கொடுத்துட்டு போறேன். எப்படியாதெல்லாம் இல்லை, முடிச்சாகணும் இன்னைக்கு. இன்னையோட லாஸ்ட் டேட்டுன்னு உள்ள கத்து கத்துன்னு கத்துறாங்க. முடிக்காம யாரையும் வீட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் இப்பதான் அந்த பொண்ணுங்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். நீயும் ஒழுங்கா முடிச்சிடுடா. ஆ சரிடா, முடிக்க பாக்குறேன். முடிக்க பார்க்கற இல்ல, முடிக்கிற. உனக்கே எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு நீயே அசால்ட்டா இருந்தா அப்புறம் மத்தவங்கள நான் என்ன சொல்றது? சொல்லு ரஞ்சித்து.
ம் ம் புரியுது. ஆனா எப்ப பாரு சோகமாவே இருக்க உன்னால மட்டும்தான்டா முடியும். என்ன பிரச்சனைன்னு கேட்டா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற. ஆனா முகத்தை மட்டும் தொங்க போட்டுக்கிட்டே கொண்டிருக்க. அதுக்குதான் என்ன காரணம்னு தெரியல. என்னைக்காவது ஒரு நாள் வெளியே வரதானே போகுது, அப்ப பாத்துக்கிறேன் உன்னை. டேய் மச்சான், கடுப்பேத்தாதடா. சரிப்பா எப்பா, நான் கடுப்பு ஏத்தல அடுப்பு ஏத்தல, ஒழுங்கா ப்ராஜெக்ட் முடிக்கிற வழியை பாரு. நீ தான் எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். நீ ஏன் இப்படி இருந்தா நான் என்ன சொல்றது? முடிச்சிடுவோம் மச்சி, நீ போ. ஆ ஓகே. சரி, இப்படியே உட்காந்து வேலை கேட்காது, நம்ம வேலையை பார்ப்போம். கடைசியில் அப்புறம் எல்லாத்தையும் தூக்கி என் மேலே போட்டு அதுக்கும் என்னதான் திட்டுவா. ஷப்பா, இந்த ரேஸ்மா கிட்ட திட்டு வாங்கக்கு நான் தனியாக சம்பளம் வாங்கணும். வேண்டாம் வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு வேலையை பார்ப்போம். என்ன கண்மணி, கார் என்ன இருந்து அமைதியாவே வரியே?
ஒன்றும் இல்லை மாமா, சும்மாதான்.
எப்பயும் ஏதாவது தொண தொணன்னு பேசிட்டே இருப்ப, இன்னைக்கு நான் அமைதியா வர?
ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
அட என்ன எதுனாலும் மாமா கிட்ட சொல்லு. அமைதியா இருக்க பார்த்தா ஏதோ சம்திங் ராங்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. காலேஜில் சின்னதாக எனக்கு ஒருத்தனுக்கு போட்டி, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு வந்தேன்.
ஏன்னா உனக்கும் ஒருத்தனுக்குமா?
ஆமாம் மாமா, அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், எப்படி அவனை ஜெயிக்க போகிறோன்னு.
புரியலையே, என்ன கண்மணி சொல்ல வர? காலேஜில் ஏதாவது பிரச்சனையா?
சாச்சா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா, இது வேற.
என்ன கண்மணி, எதுனாலும் தெளிவா சொல்லு. அரைக்குறையா ஏதோ உளறிட்டு இருக்கிற, என்ன விஷயம்னு ஸ்ட்ரைட்டா சொல்லு.
மாமா சொன்னால் உங்களுக்கு புரியவும் புரியாது, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
பொட்ட பிள்ளை நீ, அப்படியெல்லாம் ஏனோ தானோ விட முடியாது. என்ன எதுன்னு மாமா கிட்ட சொல்லு, இல்லைன்னா நானே காலேஜ் வந்து கேட்டுக்கிட்டுமா?
ஐயோ வேண்டாம் வேண்டாம்.
அப்படின்னா சொல்லு, என்ன விஷயமா?
அது எனக்கும் இன்னொருத்தனுக்கும் ஒரு போட்டி.
இன்னொருத்தனா? அவன் பேர் என்ன?
விஜய். விஜய் அதான் அவனோட பேர்.
விஜயா?
இன்னைக்கு காலேஜில் எனக்கும் அவனுக்கும் தான் அந்த போட்டி. அது என்னன்னு நான் அப்புறம் சொல்கிறேன்.
என்ன கண்மணி என்னென்னமோ சொல்ற? என்னம்மா விஷயம் சொல்லுமா எதா இருந்தாலும். கண்மணி, இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ மாமா, காலேஜில் ஸ்டூடெண்ட் சார்பாக ஒரு எலெக்ஷன் மாதிரி வைப்பாங்க. அதில் யார் வேணாலும் போட்டிடலாம். ஒன்று நான் போட்டிடுறேன், இன்னொன்று விஜய்.
எதுக்கு கண்மணி உனக்கு இந்த வேலை? இதுக்கெல்லாம் நீ எதுக்கு சேர்ற?
என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? ஸ்டூடெண்ட் சார்பாக அந்த எலெக்ஷனில் நானும் நிற்கிறேன், விஜய் நிற்கிறான். ரெண்டு பேர்த்தில் யார் ஜெயிக்கிறவங்க தான் போட்டி. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வர பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணவும் வாய்ஸ் ரைஸ் பண்ணவும் தான் இந்த எலெக்ஷனே வைக்கிறாங்க. ஸோ நான் அதில் கலந்துக்கிறேன்.
கண்மணி, இதெல்லாம் உனக்கு தேவையா? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க?
தேவையான விஷயத்தில் இந்த கண்மணி இறங்கி செய்வா. பார்க்கறேன் நான் ஜெயிக்க பண்ணா இல்லை அந்த விஜயான்.
எதை நம்ம பண்ண வேண்டாம்னு சொல்றோமோ அதை தான் இவ பண்ணுவா. இவளை வச்சுக்கிட்டு நான் என்னதான் பண்ண போறேனோ. ச்சே, இனிமே இப்ப பின்னாடியே நம்மளும் அலையணும் போல.
மாமா என்ன அங்கே முணுமுணுப்பு?
ஒன்றும் இல்லை.
எதுனாலும் ஸ்ட்ரைட்டாக சொல்லுங்கள்.
ஆமாம், அம்மா மட்டும் கேட்டுட்டு தான் மறுபடியும் பார்க்க போறான் கடுப்பை கிளப்பிக்கிட்டு. கண்மணி, நாளைக்கு அக்காக்கும் மாமாக்கும் சாமி கும்பிடணும், ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்கு மாமா, அதை எப்படி நான் மறப்பேன், ஞாபகம் இருக்கு.
அநேகமாக இன்னைக்கு நீ காலேஜ் லீவ் போகிற மாதிரி தான் இருக்கும்.
பார்த்துக்கலாம் மாமா, விடுங்க.
சரி, காலேஜ் வந்துட்டு பாரு.
ஓகே மாமா, நான் கிளம்புறேன்.
ம் சரி, எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத.
ஐயோ மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
சரிம்மா.
இப்படா எப்போ அவ கழுத்தில் மூணு முடிச்சு போட போகிறோமோ அன்னைக்கு தான் நம்ம சொல்கிற பேச்சை கேட்பான்னு நினைக்கிறேன். கூடி சீக்கிரம் அதுக்கு நான் நாளை வர வைக்கிறேன். அப்போ தான் நீ அடங்குவ கண்மணி, முடக்கி வைக்கிறேன். ஓகே, ரெடி ஆயிடுச்சு, கிளம்பலாம். இன்னைக்கு காலேஜுக்கு போய் கச்சேரி களை கட்ட போகுது.
டே விஜய், சாப்பிட்டு போடா.
எனக்கு பசிக்கலமா, ஆல்ரெடி காலேஜ் டைம் ஆயிடுச்சு.
அப்பா சமைச்சு வச்சதெல்லாம் யார் சாப்பிடுவாங்க? நீ சாப்பிடாம?
இங்கே பாருங்க, போகிற நேரத்துக்கு டென்ஷன் பண்ணாதீங்க. சாப்பிட்றதுனா சாப்பிடுவேன், இல்லைன்னா எடுத்து கொட்டிட்டு படுங்க. என்ன இரிட்டேட் பண்ணிட்டு.
ஆமா ஆமா, ஏன் பேச மாட்டேன்? இதுவும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன்.
அஃப்கோர்ஸ் மாம், இன்னும் நீங்கள் பேச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு மேலேயும் பேசுவேன். வேணா பார்க்குறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், உன்கிட்ட காலங்கத்தில் மழை கிட்ட என்னால் முடியாது. போற நேரத்துக்கு டென்ஷன் பண்ணிட்டு இருக்காத, போ.
அதை தான் நான் சொன்னேன். இப்போ எனக்கே அது ரிப்பீட்டா? ரைட்டுமா, ரைட்டு.
என்னைக்கு தான் சொன்ன பேச்ச கேட்டுக்க நீ. போ கிளம்பு, போய் காலேஜில் இருக்க பஞ்சாயத்தை முடிக்கிற வழியை பாரு.
இனிமே உங்களுக்கு கால் பண்ண மாட்டாங்க, ஓகேவா?
என்னதான் பண்ண போறேன்?
ம் ஓகே, ஈவினிங் பார்க்கலாம், பாய்.
பாய் பாய். வம்பளுக்காம வந்தீங்கன்னா அதுவே போதும்.
அது கஷ்டம் தான், பட் ட்ரை பண்ணுறேன்.
ஐயோ ஐயோ, கிளம்பு.